ஹாய், இன்றைக்கி ஆட்டு மூளை தொக்கு நான் எப்படி ரெசிபின்னு சொல்கிறேங்க. நல்லா மூளையை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கடாயில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு அப்படியே இந்த மூளையை தூக்கி அதில் போடுங்க. மூளையை ரொம்ப கழுவ தேவையில்ல, லைட்டாக தண்ணி ஊற்றி 2 அலசு அலசுனா போதும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நல்லா வெந்துடுங்க. வெந்தோடனே இந்த மூளையை அந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுடுங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம் போட்டு கொஞ்சம் பூண்டு இஞ்சி வந்து நல்லா பொடியாக நறுக்கி போடுங்க. வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் போடுங்க. நல்லா மிளகுத்தூளை நல்லா இங்கே தட்டி வச்சுக்கோங்க. இது மிளகுத்தூள் தான் காரம் தேவை, இதுக்கு கண்டிப்பாக மிளகாத்தூள் அதிகமாக தேவையில்லை. சின்னதாக தக்காளிக்கு ஒரு துண்டு அரிஞ்சு போட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அந்த மஞ்சத்தூள் தேவையில்லை. அந்த தண்ணி அதில் ஊற்றி கொதிக்க வைங்க. கொதிக்க வச்ச பிறகு நல்லா இந்த மூளையை அப்படியே அதில் போடுங்க. இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டினீங்கன்னா அந்த காரம் கொஞ்சம் நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு 4 சிட்டிகை மிளகுத்தூளுங்க. நல்லா மிளகுத்தூள் காரம் தான் போதும் மிளகாத்தூளை விட. அதான் எங்கள் அம்மா சின்ன வயசில் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த மிளகுத்தூள் மணம். வெந்ததுக்கப்புறம் 4 துண்டை அப்படி கட் பண்ணிங்கன்னா நல்லா காரம் உள்ளே இறங்குங்க. அப்படியே கொஞ்சம் சுண்ட வச்சிங்கன்னா சூப்பரான பிரைன் தொக்குன்னுவாங்க, மூளை தொக்குன்னுவாங்க, செம்மையாக இருக்கும். சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.